நம்ம இந்த வீடியோவில் வரக்கூடிய கிருஷ்ண ஜெயந்திக்கு கிருஷ்ணருக்கு சின்னதாக ஒரு அலங்காரமும் கூடவே கிருஷ்ணருக்கான பிரசாதங்களும் தான் இந்த வீடியோவில் எப்படி செய்யலாங்கிறத பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு muruku பண்ணிக்கலாம். இந்த muruku பண்ணுறதுக்கு நமக்கு உளுந்து மாவெல்லாம் எதுவுமே தேவை கிடையாது. நம்ம பச்சரிசி மாவு வச்சே பண்ணிக்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு நான் வந்து கொஞ்சம் பொட்டுக்கடலை எடுத்திருக்கேன். இது பொட்டுக்கடலை, உடச்சக்கடலை, வறுத்தக்கடலை இதெல்லாம் சொல்லுவாங்க. ஸோ அந்த பொட்டுக்கடலை எடுத்து மிக்சியில் போட்டு நம்ம நல்லா பவுட்ராக திரித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த அளவுக்கு நல்லா பவுட்ராக இருக்கணும். நான் அன்றைக்கி கடையில் வாங்கின பச்சரிசி மாவு தாங்க யூஸ் பண்ணுறேன். பேக்கெட்டில் உள்ள மாவு 2 கப் அளவு பச்சரிசி மாவு எடுத்திருக்கேன். நான் ரொம்ப அமுக்கி அமுக்கிலாம் எடுக்கலை, அப்படியே தான் எடுத்திருக்கேன். 2 கப்பு பச்சரிசி மாவு நல்லா பவுட்ராக இருக்க மாதிரி எடுத்துக்குங்க. என்ன தான் பவுட்ராக இருந்தாலும் நம்ம வந்து சலிச்சு எடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம வந்து எண்ணெயில் போட போகிறதுனால சின்ன சின்னதாக ஏதாவது ரவை மாதிரி இருந்தால் கூட நம்மளுக்கு கொஞ்சம் வெடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நல்லா சலிச்சு எடுத்துக்கலாம். நான் எடுத்து வச்சிருந்த 2 கப்பு மாவையும் நல்லாவே சலிச்சு எடுத்துட்டேன். இதை நம்ம வறுக்க போகிறோம். இப்போ கேஸை வந்து லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 10 நிமிஷத்துக்கிட்ட நல்லா வறுத்து எடுத்துக்கணும். கலர் வந்து மாறக்கூடாது. இதோடைய பதம்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கோலம் போட்டு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கோலம் போடுறதுக்கு வரணும். கோலம் மாவு பதத்துக்கு நம்ம வறுத்து எடுத்துக்கணும். வறுத்து எடுத்ததை உடனே ஒரு பாத்திரத்தில் மாற்றிடுங்க. அப்படியே வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து சூடேறி கருத்துரும். நம்ம அரைச்சி எடுத்தோம் இல்லையா பொட்டுக்கடலை மாவு, அந்த பொட்டுக்கடலை மாவு தான் எடுத்திருக்கேன். அதாவது ஒரு கப்புக்கு 2 ஸ்பூன் அளவு பொட்டுக்கடலை மாவு. நீங்கள் கப்பில் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து 1/4 கப்பு உள்ள அளவு. அதில் வந்து 2 ஸ்பூன் போட்டாலே உங்களுக்கு 1/4 கப்பு வந்துடும். அதாவது ஒரு கப்பு பச்சரிசிக்கு 1/4 கப்பு பொட்டுக்கடலை மாவு. உங்களுக்கு கப்பு இல்லை அப்படின்னா நீங்கள் ஸ்பூனில் 2 ஸ்பூன் போட்டுக்குங்க, உங்களுக்கு அளவு சரியாக இருக்கும். இதையுமே நம்ம வந்து நல்லா சலிச்சு எடுத்துக்கணும். உங்களுக்கு வீட்டில் பச்சரிசி மாவு ரெடி பண்ணணுன்னா நம்ம ஏற்கனவே போன வருஷமே ஒரு வீடியோ போட்டிருக்கோம், பச்சரிசி மாவு எப்படி ரெடி பண்ணுறதுன்னு. அந்த வீடியோவையும் போய் செக் பண்ணிக்கங்க. நான் வேணால் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். நான் இன்றைக்கி வந்து வெள்ளை எள்ளு தாங்க எடுத்திருக்கேன். வெள்ளை எள்ளு நல்லா சுத்தம் பண்ணி எடுத்துக்குங்க. இப்போ இதை நம்ம மாவு கூடவே சேர்த்துடலாம். கூடவே முறுக்கு தேவையான உப்பையும் சேர்த்துடலாம். இப்போ நம்ம வறுத்த பச்சரிசி மாவு, நம்ம அரைச்சி எடுத்த பொட்டுக்கடலை மாவு எல்லாமே சேர்த்து நல்லா மாவு ஆறுனதுக்கப்புறம் மிக்ஸ் பண்ணிக்கிங்க. கூடவே நான் இன்றைக்கி 1 ஸ்பூன் அளவு வந்து வெண்ணெய் எடுத்திருக்கேன். இது வந்து நீங்கள் உப்பு இல்லாத நான் வெண்ணெய் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் உப்பு போட்டது பட்டர் எடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் மாவுக்கு உப்பு போடையில் கம்மியாக போட்டுக்குங்க. மாவோடைய பதம்னா அந்த மாதிரி கொழக்கட்டை பிடிச்சா அப்படியே சூப்பராக பிடிக்க வரணுங்க. அதுதான் வந்து மாவோடைய பதம். இப்போ நான் 2 டம்ளர் அளவுக்கு, அதாவது 2 கப்பு, எந்த கப்பில் மாவு அளந்தமோ அதே கப்பில் 2 கப் அளவு தண்ணியை லேசாக சூடு பண்ணி எடுத்துக்கலாங்க. கை பொறுக்கிற சூடு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி நீங்கள் தண்ணியை சூடு பண்ணி ஊற்றுனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து சீக்கிரத்துலேயே muruku வந்து பதத்து போகாது, நல்லா வந்து கிறிஸ்பியாகவே இருக்கும். அதுக்காண்டி தான் நம்ம 2 கப்பு மாவு எடுத்தோம் இல்லையா, அதே கப்புலேயே நான் வந்து 2 கப்பு தண்ணி வந்து சூடு பண்ணியிருக்கேன். இது மாவு பிசைகிறதுக்கு எனக்கு 1.5 கப்பு தாங்க வந்துச்சு, தண்ணி தேவைப்பட்டுச்சு. இந்த மாதிரி கையை வச்சு ஒரு வெண்ணெய் பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாம் நம்ம. பாருங்கள், மிச்சம் அரை கப்பு தண்ணி இருக்குது. நான் இன்றைக்கி மரக்கட்டையில் 3 கன்று இருக்கக்கூடிய முறுக்கு அச்சு தான் எடுத்திருக்கேன். இதில் நல்லா எண்ணெய் எல்லாம் தடவி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ மாவை கொஞ்சம் எடுத்துகிட்டு மிச்ச மாவை நீங்கள் வந்து மூடி மூடி வச்சுருங்க, மாவு காஞ்சிடக்கூடாது. மாவை இந்த மாதிரி நல்லா உருட்டிட்டு நம்ம போட்டு நீங்கள் கரண்டிலே இந்த மாதிரி அரைகரண்டிலே எண்ணெய் தடவிட்டு இந்த மாதிரி சுற்றியும் நீங்கள் டேரெக்டாக வந்து எண்ணெயில் இறக்கிடலாம். இந்த லாஸ்ட் இதை அப்படியே வந்து ஒட்டி விட்டுருங்க. சூப்பராக வருது பாருங்களேன். கொஞ்சம் கூட விரிவுபடாமல் உடையாமல் பிசுறு இல்லாமல் சூப்பராக வரும். நீங்கள் வந்து நல்லா கிறிஸ்பியாக வேணுங்கிறக்காண்டி அதிகமாக பட்டர் சேர்க்காதீங்க, அப்புறம் உங்களுக்கு உடஞ்சி உடஞ்சி வரும், ஒரு மாதிரி திரி திரியாக இருக்கும் அதோடைய கம்பியெல்லாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம வந்து அரிசியை கழுவி காய போட்டு உளுந்து வறுத்து அரைச்சி திரிச்சோம்னா எந்த அளவுக்கு வருமோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு கலரும் கிடச்சிருக்கு, அந்த இதுவும் அழகாக முறுக்கு வந்திருக்கு பாருங்கள். நீங்கள் டேரெக்டாக எண்ணெயிலே சுற்றுற முடிஞ்சுச்சுன்னா நீங்கள் டேரெக்டாக எண்ணெயிலையும் சுற்றி எடுத்துக்கலாம். அதோடைய கலரும் பாருங்களேன், சூப்பராக கிடச்சிருக்கு முறுக்கு. அவ்வளோதாங்க, 2 கிளாஸ் மாவுக்கு நம்மளுக்கு வந்து இவ்வளோ முறுக்கு கிடச்சிருக்குங்க. இது சூப்பராக ரொம்பவே கிறிஸ்பியாக நல்லா இருந்துச்சு முறுக்கு. அடுத்து நம்ம ரவா லட்டு பார்த்துடலாம். ரவா லட்டுக்கு நான் 2 கப் அளவு உப்புமா ரவை, பாம்பே ரவைன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த ரவை தான் எடுத்திருக்கேன். சின்ன ரவை. இதுவும் நான் 2 கப் அளவு எடுத்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு நம்ம ஃபஸ்ட்டு கொஞ்சம் முந்திரியும் கூடவே கொஞ்சம் திராட்சையும் வறுத்து எடுத்து வச்சுக்கலாம் ஃபஸ்ட்டு. இப்போ நம்ம அளந்து வச்சுருந்தோம் இல்லையா 2 கப்பு ரவை, அந்த ரவையை மிச்சம் இருக்கக்கூடிய அரை ஸ்பூன் நெய் இருக்கு இல்லையா, அந்த நெய்யில் வந்து நம்ம வறுத்துக்கலாம். இன்னும் நான் வந்து ஒரு ஸ்பூன் எக்ஸ்ட்ரா நெய் சேர்க்குறேங்க. ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்து நம்ம வந்து ரவையை நல்லா வறுத்து எடுத்துக்கணும். இது குறைஞ்சது ஒரு 10லேருந்து 15 நிமிஷமாவது ஆகுங்க. கேஸை லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா மெதுவாக வருங்க. இந்த ரவை வறுத்த பதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாருங்கள், ஆற்று மணல் பதம் இருக்குங்க. ஆற்று மணல் எப்படி அள்ளி போட்ட கையிலேருந்து அள்ளம்னா ஒன்று ஒன்றா உதிரி உதிரியாக ஒட்டாமல் விழுகும். அந்த மாதிரி பதத்துக்கு வந்து வறுத்து எடுத்துக்கணும். இதை நம்ம 2 கப்பு வந்து ரவை எடுத்தோம் இல்லையா, அதுக்கு நான் 1 கப் அளவு சீனி எடுத்துக்கிறேங்க. 2 கப்பு ரவைக்கு 1 கப்பு சீனியே வந்து நல்லா கரெக்டான ஸ்வீட்டாக இருக்கும். இதோட அதிகமாக போட்டால் ரொம்ப இனிக்கிற மாதிரி இருக்கும். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் ஒரு அரை கப்பு கூட சேர்த்துங்க. ஆனால் இதுவே கரெக்டான அளவு தாங்க. நான் இந்த ஸ்பூனில் ஒரு 2.5-3 ஸ்பூன் நெய் வந்து சூடு பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நம்ம சீனி அரைச்சோம் இல்லையா, அரைச்ச சீனியையும் நம்ம வறுத்து எடுத்த ரவையோடு சேர்த்து நல்லா கலந்துருங்க.
அது சூடாக இருக்கே நல்லா கலந்து விட்டுறலாம். கூடவே கொஞ்சம் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். நம்ம இப்போ வந்து சூடு பண்ணி எடுத்துகிட்டு வந்தோம் இல்லையா நெய், ஒரு 3 ஸ்பூன் நெய், அந்த நெய்யவும் இது கூடவே சேர்த்து நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. நெய் ரொம்பலாம் சேர்க்கலைங்க. இப்போ ஒரு 3 ஸ்பூனு, முதல்ல வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்தேன் முந்திரி திராட்சை வறுக்கிறதுக்கு. அப்புறம் ரவை வறுக்கையில் ஒரு ஸ்பூன் சேர்த்தேன். மொத்தமாகவே இந்த ஸ்பூனில் ஒரு 5 ஸ்பூன் நெய் தான் வந்து நான் சேர்த்துருக்கேன். நம்ம வறுத்த முந்திரி திராட்சையும் சேர்த்து நல்லா கிளறிடலாம். கூடவே வந்துட்டு நான் இன்றைக்கி பால் தாங்க, காய்ச்சி ஆறுன பால் தான் சேர்க்குறேன். இது வந்து ஒரு அரை டம்ளர் அளவு சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வந்து ஒரு நம்ம காஃபி குடிக்கிற டம்ளரில் ஒரு அரை டம்ளர் அளவு பால் சேர்த்துருக்கேன். இந்த பாலையும் சேர்த்துட்டு நல்லா கிண்டி விட்டு ஒரு 20 நிமிஷம் அப்படியே விட்டுருங்கங்க. இந்த ரவை வந்து அந்த பால் எல்லாத்தையும் வந்து நல்லா உறிஞ்சிடும். உங்களுக்கு பால் ஊற்றுறனால சீக்கிரமே கெட்டு போயிடும்னா அப்படிலாம் கெட்டு போகாதுங்க. ஒரு குறைஞ்சது ஒரு 4லேருந்து 5 நாளைக்கு சூப்பராக இருக்கும் நம்மளுக்கு, அப்படிலாம் கெட்டு போயிடாது. பாருங்கள், ஒரு 20 நிமிஷத்தில் நல்லா உறிஞ்சிருச்சு பாருங்கள். ரவை வந்து அப்படியே அந்த பால் எல்லாத்தையும் நல்லா உறிஞ்சிருச்சு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கையில் கொஞ்சம் நெய் தடவிக்கிங்க. உங்களுக்கு உருண்டை வந்து ஒரே மாதிரி வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு கரண்டி எடுத்துக்கங்க. ஒரு கரண்டி எடுத்து எல்லா உருண்டையுமே இந்த கரண்டியில் அளவெடுத்து நீங்கள் உருட்டினீங்கன்னா எல்லா உருண்டையுமே உங்களுக்கு ஈவனாக ஒரே மாதிரி கிடைக்கும். அதே மாதிரி ஒவ்வொரு லட்டுலையுமே முந்திரியும் திராட்சையும் இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. நல்லா அழுத்தி உருட்டுங்க. ஃபஸ்ட்டு கொஞ்சம் இதுவாக இருக்கும், அப்புறம் உருட்டினீங்கன்னா ரொம்ப அழகாக வந்துடும் ஷேப்பு. பாருங்கள், இந்தளவு உருட்டி எடுத்தாச்சு. நான் வந்து எல்லாத்தையும் உருட்டிட்டேங்க. மொத்தம் நம்மளுக்கு இவ்வளோ உருண்டைகள் வந்திருக்கு. இது வந்து பாருங்கள், இப்போ சாஃப்டாக இருக்குல்ல, இன்னும் கொஞ்சம் நேரத்தில் நல்லா உறிஞ்சி நம்மளுக்கு இன்னுமே சூப்பராக வந்து ரெடி ஆயிரும் லட்டு. ரொம்ப ஈஸி, குயிக்காக செஞ்சிடலாம். டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து நம்ம உப்புச்சீடை பார்த்துடலாங்க. உப்புச்சீடைக்கு நான் வந்து உளுந்து தான் எடுத்திருக்கேன். முழு உளுந்து இருக்கு இல்லையா, உருட்டு உளுந்து முழு உளுந்துன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த உளுந்து தான் நான் வந்து எடுத்திருக்கேன். இதுக்கு வந்து நம்ம கம்மியாக தான் தேவைப்படும். ஆனால் மிக்சியில் அரைக்கிற நம்மளுக்கு ரொம்ப கம்மியாக போட்டால் பவுட்ரு அரையாது இல்லையா, அதனால் நான் கொஞ்சம் ஜாஸ்தி வந்து எடுத்திருக்கேன். இதை வந்து ஒரு வெள்ளை துணியில் போட்டு நல்லா அந்த மாதிரி தொடச்சி எடுத்துக்கலாம். அந்த மேலே இருக்கக்கூடிய ஒயிட்டாக சுண்ணா மாதிரி பவுடர்லாம் இருக்கும் இல்லையா, அதை எல்லாத்தையும் நல்லா தொடச்சி எடுத்துக்கலாம். நீங்கள் கழுவிட்டு காய போடுறதுனால நல்லா கழுவிட்டு நல்லா தண்ணியை வடிச்சுட்டு அதுக்கப்புறம் வறுக்கிறனால வறுத்துக்கலாம். இதை வந்து நல்லா செவக்க வறுக்கணும். உளுந்து வறுத்து வரையிலே நம்மளுக்கு வந்து ஒரு நல்ல வாசம் வரும். அப்போ வந்து நம்ம இறக்கிடலாம். பாருங்கள், இப்போ கலரும் மாறிடுச்சு, நல்லா வாசனை வருது. இது இறக்கி நம்ம இதை ஆற வச்சிடலாம். நம்ம இங்கிட்ட வந்து 2 கப் அளவு நான் இன்றைக்கி பச்சரிசி மாவு தான் வந்து எடுக்கிறேன்.
இதை வந்து சலிச்சு எடுத்துக்கலாம். நம்ம வந்து சீடை பண்ண போகிறோம் இல்லையா, ஜென்ரலாகவே சீடை வந்து வெடிக்கும்னு சொல்லுவாங்க. ஸோ சீடைக்கு வந்து நான் 1க்கு 2 தடவை நல்லா சலிச்சு எடுத்துக்கிறேன். நம்ம போன வருஷம் போட்ட ஜென்மாஷ்டமி பிரசாத வீடியோவிலே நம்ம வந்து மாவெல்லாம் எப்படி செய்கிறது, அதுலேயும் நம்ம வந்து செட்டிநாடு சீடையெல்லாம் போட்டிருக்கோம், உப்பு சீடையெல்லாம். நீங்கள் அதையும் பார்க்குறதா இருந்தாலும் போய் பாருங்கள். நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து அது கூட லிங்க்கும் கொடுக்குறேன். ஸோ இதையும் நம்ம வந்து வறுத்து எடுத்துக்கணும். கடமாவாக இருந்தாலுமே நம்ம வந்து ஒரு டைம் வறுத்துட்டு செய்யல நல்லாயிருக்கும் நம்மளுக்கு கிறிஸ்பினஸோட பலகாரங்கள்லாம். நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன் இல்லையா, இந்த கோலமாவு பதத்துக்கு நம்ம வந்து வறுத்து எடுத்துக்கணும் பச்சரிசி மாவை. இதுதான் வந்துட்டு பதம். இப்போ இதை மாற்றி வச்சிடலாம். இது இங்கிட்ட ஆறிட்டு இருக்கட்டும் மாவு. நம்மளுடைய வறுத்த உளுந்து வந்து ஆறிடுச்சு. உளுந்தை வந்து நம்ம மிக்சியில் போட்டு நல்லா பொடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஸோ இப்போ உளுந்து பொடி நம்ம வந்து 2 டம்ளர் பச்சரிசி மாவு எடுத்திருக்கோம் இல்லையா, 2 டம்ளருக்கு 2 ஸ்பூன் அளவு உளுந்து மாவு சேர்த்துக்கலாம். அதாவது 1 டம்ளர் மாவுக்கு 1 ஸ்பூன் அளவு உளுந்து மாவுங்கிற கணக்கில் நான் வந்து எடுத்திருக்கேன். இதையுமே வந்து நல்லா சலிச்சு எடுத்துக்கணும். நான் உளுந்து மாவுமே நல்லா 2 தடவை நல்லா சலிச்சு எடுத்துக்கிட்டேன். ஸோ நான் சொல்கிற பக்குவத்தில் செய்யுங்க, சீடை வந்து கண்டிப்பாக வெடிக்காது. இது வந்து நான் ஃப்ரெஷ்ஷான தேங்காய் இப்போ தாங்க உடச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஒரு மூடி தேங்காய் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். நம்மளுக்கு ஒரு மூடியும் தேவைப்படாது. இதில் வந்து ஒரு 3/4 மூடி தேங்காய் எடுத்துக்கலாம். தேங்காயை கீறிட்டு அந்த பின்னாடி இருக்கக்கூடிய அந்த தோல் இருக்கு இல்லையா, ப்ரௌன் கலர் பாட்டு, அதை வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். நம்ம இதோட போட்டு அரைச்சி பால் எடுத்தோம் அப்படின்னா நம்மளுடைய பால் கலரே மாறிடும், நம்மளுடைய சீடையோடைய கலரும் மாறிடும். அதனால் பின்னாடி உள்ளதை நான் கட் பண்ணி எடுத்துட்டேன். பாருங்கள், மிச்சம் இவ்வளோ இருக்குது தேங்காய். இப்போ இந்த தேங்காயை நம்ம மிக்சியில் போட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பால் எடுத்துகிட்டு வந்துடுவோம். மிக்சியில் நான் வந்து இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்க்குறேன். தண்ணி சேர்த்து அதையும் கலந்துக்கலாம். மொத்தம் ஒரு 2 கிளாஸ் அளவு தண்ணி இருக்கும் நம்மளுக்கு. இந்த பாலை, தேங்காய் பாலை என்ன பண்ணணுன்னா அடுப்பில் வச்சு லைட்டாக சூடு பண்ணுங்க. ரொம்பவே லைட்டாக வந்து லேசாக அந்த நுரக்கொட்டி வரும்ல, பபுள்ஸ் வரப்போகும் பார்த்தீங்களா, அந்த ஸ்டேஜில் அப்படி லைட்டாக வரையிலே நம்ம அமர்த்திடணும். ரொம்ப கொதிக்க விட்டிங்கன்னா நம்மளுக்கு திரிஞ்சு போயிருங்க. இப்போயே நம்ம அமர்த்தி இறக்கி வச்சிடலாம். நான் சீடைக்கு வந்து வெள்ளை எள்ளு தான் எடுத்திருக்கேன். இதையும் சுத்தம் பண்ணிவிட்டு இல்லை தண்ணியில் போட்டு நீங்கள் வாஷ் பண்ணி நல்லா கழுவிட்டு கூட சேர்த்துக்குங்க. தூசி இது எதுவுமே இருக்கக்கூடாது நம்மளுக்கு. கூடவே சீடைக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். நான் வந்து 1 ஸ்பூன் வெண்ணெயை வந்து எடுத்து தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். ஃப்ரிட்ஜில் இருந்து உடனே எடுத்ததுனால கொஞ்சம் மெல்ட் ஆகட்டுங்கிறக்காண்டி நான் வந்து தண்ணியில் போட்டு வச்சுருந்தேன். இப்போ நம்மளுக்கு சீக்கிரமே கொஞ்சம் சாஃப்ட் ஆயிரும். இதை மாவில் போட்டு நல்லா பிசைஞ்சுக்குங்க. சீடை வந்து பொதுவாகவே வெடிக்கும். அதனால் மாவெல்லாம் நல்லா சலிச்சு எடுத்துக்கங்க. அந்த நம்ம போடக்கூடிய எள்ளாகட்டும் இல்லை ஜீரகமாகட்டும் என்ன போட்டிங்க அப்படின்னாலும் நல்லாவே வந்து தூசி இல்லாமல் நல்லா பார்த்து எடுத்துக்கங்க. நம்ம லாஸ்ட் இயர் போட்ட சீடையுமே வந்து சூப்பராக இருந்துச்சு. நம்ம நீல சீடை போட்டிருந்தோம், அதுவுமே வந்து சூப்பராக கொஞ்சம் கூட வெடிக்காமல் நல்லா வந்துருந்துச்சு. இந்த சீடையுமே அப்படி தான் இருந்துச்சு. நான் சொன்ன மெத்தடில் ட்ரை பண்ணுங்கள், சூப்பராக வரும் சீடை.
நம்ம எடுத்து வச்சிருந்த தேங்காய் பால் எல்லாத்தையுமே நான் சேர்த்து நல்லா பிசைஞ்சிட்டேன். ஸோ இந்தளவுக்கு பிசையணும், ரொம்பவும் டைட்டாக இருக்கக்கூடாது, ரொம்ப லூஸாகவும் இருக்கக்கூடாது. உருட்டுறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அழுத்தி உருட்டக்கூடாது. நீங்கள் லைட்டாக விரிவு வந்தாலும் பரவாயில்ல, குலோப் ஜாமுன் மாதிரி விரிவே விடாமல் உருட்டணும்லாம் உருட்டாதீங்க. லேசாக விரிவு வந்தாலும் பரவாயில்ல, ரொம்ப ஸ்மூத்தாக உருட்டுங்க. உருட்டிட்டு அதை மூடி வச்சிடலாம். நான் வந்து இன்றைக்கி சின்ன சின்னதாக 2-3 தட்டில் உருட்டி மூடி வச்சுருக்கேன். அப்போ தான் ஒவ்வொரு தடவையும் நம்ம இது பண்ணையில் அப்படியே ஒரு ஒரு தட்டையும் கொட்டி அப்படியே நம்ம வந்து வறுத்தரலாம். பாருங்கள், எண்ணெயில் அப்படியே போட்டுட்டு ஒரு நிமிஷம் அப்படியே விட்டுருங்க, டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. ஒரு நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம லைட்டாக கரண்டி போட்டு அப்படி கிண்டி விட்டுறலாம். அப்போ மாவில் நம்மளுக்கு கரைஞ்சி வராது. நீங்கள் சீடையை உள்ளே இறக்கணுன்னா கரண்டியை போட்டிங்கன்னா சீடை உடஞ்சி கரைஞ்சிரும். இடையில இடையில இந்த மாதிரி வந்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. கேஸை வந்து லோ மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஃப்ரை பண்ணுங்கள். ரொம்ப லோ ஃப்ளேமில் வைக்காதீங்க, ஒரு மாதிரி ஊறி போனது மாதிரி ஆயிரும். எடுக்கையிலே பாருங்கள், சுத்தமாக எண்ணெயே இருக்காது நம்மளுக்கு. கலரும் செம்மையாக வந்திருக்கு. அதே மாதிரி ஒவ்வொரு தடவையும் போடையில் அப்படி ஆட்டி விட்டுட்டு போடுங்க. அப்போ நம்மளுக்கு தட்டில் ஒட்டி இருந்தாலும் அது வந்து நம்மளுக்கு வெளியில் கலண்டு வந்துடும். அப்படியே ஒரு ஒரு பிளேட்டையும் உள்ளே இறக்கிடலாம். அவ்வளோதான், நம்ம வந்து எல்லா சீடையும் பொரித்து எடுத்தாச்சு. 2 கிளாஸ் மாவுக்கு இவ்வளோ சீடை வந்திருக்கு. சூடாக இருக்கையில் கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும், ஆறுனதுக்கப்புறம் நல்லா கிறிஸ்பி ஆயிரும். நான் சொன்ன மெத்தடில் செய்யுங்க. பாருங்கள், ஒரு சீடை கூட நம்மளுக்கு வெடிக்கலை, விரி விடலை, சூப்பராக வந்திருக்குது. இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் செம்மையாக வரும் சீடை. அடுத்து நம்ம அவல் எடுத்துடலாங்க. கிருஷ்ணருக்கு ரொம்பவே பிடிச்ச நம்ம அன்றைக்கி சிகப்பு அவல் தான் எடுத்திருக்கேன். இதை நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஒரு 2-3 டைம் நல்லா களைஞ்சி கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த அவலில் நம்ம காய்ச்சி ஆற வச்ச பால் தாங்க சேர்க்க போகிறேன். பால் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு, வெள்ளை அவலை விட சிகப்பு அவல் வந்து கொஞ்சம் தடிமனாக இருக்கும், ஊறுறதுக்கு நம்மளுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். நான் வந்து ஒரு 20 நிமிஷம் அப்படியே நல்லா ஊற விட்டுட்டேன். ஒரு 20 நிமிஷம் நம்மளுக்கு வந்து நல்லா ஊறிடுச்சு, பாலெல்லாம் உறிஞ்சி நம்மளுடைய அவல் நல்லா சாஃப்டாக ஊறிடுச்சு பாருங்கள். இது கூடவே நான் அன்றைக்கி கொஞ்சம் இனிப்புக்காண்டி வெல்லம் சேர்த்துக்கிறேன். கூடவே கொஞ்சம் தேங்காயை வந்து அந்த கேரட் துருவுல துருவி சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி எடுத்திங்கன்னா நம்மளுடைய இனிப்பு அவல் வந்து ரெடி ஆயிடுச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம கோதுமையை வச்சு சூப்பராக ஒரு paniyaram பண்ண போகிறோம். அதுக்கு 2 கப் அளவு நம்ம கோதுமை மாவு வந்து எடுத்துக்கலாம். இது வந்து நான் வீட்டில் கோதுமை வாங்கி அரைச்ச மாவு தான். கடை மாவு இருந்தாலும் ஓகே, நீங்கள் எடுத்துக்கங்க. கூடவே நல்லா நிறையா 2லேருந்து 3 ஸ்பூன் கூட நம்ம வந்து பச்சரிசி மாவு வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து கொஞ்சம் தேங்காய் எடுத்திருக்கேன். இதுலேயுமே பின்னாடி உள்ளதை எடுத்துட்டேன். எடுக்கணும்னு அவசியம் இல்லை, உங்களுக்கு வேணும்னா நீங்கள் அப்படியே கூட அரைச்சிக்கலாம். நான் பின்னாடி உள்ள தோலையும் எடுத்துட்டேன். ஃபஸ்ட்டு இதை மட்டும் மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம்.
இது கூடவே நான் அன்றைக்கி வந்து ஒரு பெரிய வாழைப்பழம் எடுத்திருக்கேன். நல்லா பழுத்த பழமாக எடுத்துக்குங்க. இதுவே பூவன் பழமாக இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து 2 கூட சேர்த்துக்கலாம். சின்ன பழமாக இருந்துச்சுன்னா. இது ரொம்ப பெருசுங்கிறனால நான் வந்து ஒரு பழம் மட்டும் சேர்க்குறேன் இன்றைக்கி. இது கூடவே நம்ம வந்து எந்த கப்பில் மாவு அளந்தோம், அந்த கப்பில் தான் மாவு அளந்தோம். இது கூடவே நான் வந்து நான் அழுத்தி எல்லாம் அமுக்கி எடுக்கலைங்க. வெல்லம் வந்து மேலாப்பில் எடுத்திருக்கேன். நீங்கள் அமுக்கி பார்த்தீங்கன்னா ஒரு 3/4 கப்பு தான் இருக்கும். நல்லா துருவி எடுத்து வச்சுருக்கேன். நல்ல வெல்லங்கிறனால, சுத்தமான வெல்லங்கிறனால துருவி எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் நீங்கள் எதுவாக இருந்துச்சுன்னா லைட்டாக வந்து பாகு காய்ச்சிட்டு கூட சேர்த்து ஊற்றிக்கிங்க. கூடவே நான் வந்து கொஞ்சமாக பால் சேர்த்து அரைச்சிருக்கேங்க. அரைச்சிட்டு நம்ம கலந்து வச்சுருந்தோம் இல்லையா பச்சரிசி மாவு கோதுமை மாவு, அதை கொஞ்சம் மிக்சியில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கூடவே வந்து நான் இன்றைக்கி பால் தான் எடுத்திருக்கேன். இது வந்து காய்ச்சி ஆற வச்ச பால் 2 கிளாஸ் பால் வந்து நான் எடுத்திருக்கேன். பால் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம எப்போது பொதுவாக தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணுவோம், இல்லை வந்து வெள்ளை கரைசல் ஊற்றி மிக்ஸ் பண்ணுவோம். நீங்கள் பால் ஊற்றி மிக்ஸ் பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். மிக்ஸ் பண்ணி நான் ஒரு டைம் நல்லா மிக்சியில் அரைச்சிட்டு வந்துட்டேன். மிச்சம் இருக்க மாவையும் போட்டு மிச்சம் இருக்க பாலையும் சேர்த்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து இந்த கப்பு நம்ம காஃபி குடிப்போம் இல்லையா, அந்த கப்பில் தான் 2 கப்பு பால் வந்து எடுத்திருந்தேன். நம்மளுக்கு இப்போ பால் கொஞ்சம் பத்தலை, அதனால் ஒரு அரை டம்ளர் அளவு நம்ம தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நான் தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இது வரைக்கும் நம்ம 2.5 கப்பு சேர்த்துருக்கோம். 2 கப்பு பால், அரை கப்பு தண்ணி சேர்த்துருக்கோம். நான் வந்து மிக்சிலையும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன். மொத்தம் 3 கிளாஸ் தேவைப்பட்டுச்சு நம்மளுக்கு. இதுக்கு 2 கிளாஸ் பால், 1 கிளாஸ் தண்ணி. நான் இன்றைக்கி வந்து சோடா மாவு எதுவுமே சேர்க்கலைங்க. சோடா உப்பெல்லாம் உங்களுக்கு வேணும்னா நீங்கள் சேர்த்துக்குங்க. ஏன்னா நான் வாழைப்பழம்லாம் பால்லாம் சேர்த்துருக்கனாலே நம்மளுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும். அதை விட நான் வந்து இதை வந்து மிக்ஸ் பண்ணி 1 மணி நேரம் அப்படியே நான் வச்சுட்டேங்க. கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்துக்கலாம். கூடவே ஏலக்காய் தூள். உங்கள் வெல்லத்தில் உப்பு இருந்துச்சுன்னா நீங்கள் சேர்க்காதீங்க. உங்கள் வெல்லம் உப்பு இல்லை, ரொம்ப சப்புன்னு இருந்துச்சுன்னா மட்டும் நீங்கள் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்குங்க. இதை மூடி 1 மணி நேரம் நம்ம வந்து அப்படியே வச்சிடலாங்க. இந்த சைடு பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக வந்து நெய் சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூன் நெய்யில் கொஞ்சம் தேங்காய் எடுத்திருக்கேன். நம்ம வந்து கோதுமை மாவு அப்பத்தையே கொஞ்சம் கேரளா ஸ்டைலில் பண்ண போகிறோம். தேங்காயை வந்து நெய்யில் வறுத்துக்கலாம். கூடவே இது வந்து பார்த்திங்கன்னா கருப்பு எள்ளு தான் எடுத்திருக்கேன். இதையும் நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு தேங்காய் கொஞ்சம் வறுத்ததுக்கப்புறம் அந்த தேங்காய் கூடவே சேர்த்துக்குங்க. நம்மளுக்கு நல்லா இது பொரிஞ்சு வரும். எள்ளு பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம இதை இறக்கிடலாம். எனக்கு வெயில் கொஞ்சம் கம்மியாக இருக்குது அப்படிங்கிறனால லேசாக வந்து கொஞ்சம் புளிச்சு வந்திருக்குது. கொஞ்சம் நல்லா வெயிலாக இருந்துச்சுன்னா நல்லாவே புளிச்சிருக்கும். கலர்லாம் நல்லா மாறி வந்திருக்கும். நான் இன்றைக்கி வந்து சோடா எதுவுமே சேர்க்கவே இல்லை. அந்த வாழைப்பழத்தோடைய பாலோடைய சாஃப்ட்னஸ்ஸே நல்லா இருக்குங்க நம்மளுக்கு.
நம்ம வறுத்த எள்ளையும் தேங்காயும் மாவில் போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிடுங்க. நான் இன்றைக்கி வந்து குழிப்பணியார கல்லில் தான் ஊற்ற போகிறேன். கல்லில் வந்து கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட் டைம் பண்ணையில் அந்த குழி ஃபுல்லாகவே நெய் படுற மாதிரி பரவிக்கிங்க. அப்போ தான் வந்து மாவு ஒட்டாமல் இருக்கும் நம்மளுக்கு. அதே மாதிரி paniyaram ஊற்றையில் எப்போவுமே நடு குழியில் ஊற்றாதீங்க. நடுவில் தான் நம்மளுக்கு கேஸ் அதிகமாக வரும். அதனால் சுற்றி ஊற்றிட்டு கடைசியாக நடு குழியில் வந்து ஊற்றுங்க. பாருங்கள் எந்த அளவு உப்பி வந்திருக்குன்னு நம்மளுக்கு. அந்த வாழைப்பழம் போட்டு நம்ம அரைச்சி அப்படியே 1 மணி நேரம் வச்சிட்டோம் இல்லையா, அதனால் நல்லா வந்து உப்பி சூப்பராக வந்திருக்கு. உங்களுக்கு திருப்பையிலே பாருங்கள் எந்த அளவுக்கு சாஃப்டாக தெரியுதுன்னு. நான் திருப்பிட்டும் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நெய் சேர்க்குறேன். நான் கோதுமை மாவு சேர்த்துருக்கோம் இல்லையா, வேக கொஞ்சம் டைம் ஆகும். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். கொஞ்சம் டைம் எடுத்து வேக வைங்க. எப்படி உருண்டு பருது பாருங்கள், அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். டேஸ்ட்டுமே ரொம்ப நல்லாயிருக்கும். கரெக்டான இனிப்பாக இருக்குங்க. இனிப்பும் இதுக்கு மேலே அதிகமாக போட்டாலும் நம்மளுக்கு ஒட்டிக்கிறோம். பாருங்கள் நல்லா ஆறுனதுக்கப்புறம் அப்போவுமே சாஃப்டாக உள்ளேலாம் சூப்பராக வெந்திருக்கு. அடுத்து நம்ம இன்றைக்கி கேசர் ஸ்ரீகந்த் தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு நான் வந்து தயிர் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 1/4 லிட்ரு தயிரை இந்த மாதிரி ஊற்றிட்டு அதை அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. வெளியில் வச்சிங்கன்னா அந்த தண்ணி வடிகிற வரைக்கும் அந்த தயிர் வந்து நம்மளுக்கு புளிக்க ஆரம்பிச்சிரும். அதனால் நான் ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு பாருங்கள் இதை தூக்கி அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். ஒரு 2 மணி நேரம் அப்படியே இந்த தண்ணி எல்லாமே நம்மளுக்கு வடிஞ்சிட்டு இருந்துச்சு. அதே நேரம் நம்மளுக்கு தயிரும் புளிக்காது. இதை அப்படியே ஒரு பவுலில் மாற்றிட்டு ஒரு விஸ்கு வச்சு ஒரு 5 நிமிஷம் நல்லா பீட் பண்ணுங்கள். அப்படியே நம்மளுக்கு வெண்ணெய் மாதிரி சூப்பராக கிடச்சிருங்க. பாருங்கள் அப்படியே வெண்ணிலா ஐஸ்கிரீம் மாதிரி இருக்குது பாருங்கள் பார்க்கையிலேயே. இந்த அளவுக்கு நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. ஒரு 5 நிமிஷத்தில் நம்மளுக்கு சூப்பராக ரெடி ஆயிருங்க. நான் தண்ணியே இருக்கக்கூடாது சுத்தமாக. நான் இது வந்து சீனியை வந்து மிக்சியில் போட்டு பொடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதுதான் நான் வந்து 2 ஸ்பூன் அளவு சேர்க்குறேன். இதையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம சீனி சேர்த்தனால கொஞ்சம் இலகி வரும். இது கூடவே நான் அன்னைக்கு குங்குமப்பூவில் வந்து கொஞ்சம் பால் ஊற்றி ஒரு 2 மணி நேரம் நான் வச்சுட்டேங்க. உடனே நீங்கள் ஊற்றி ஒரு 10 நிமிஷத்துலலாம் இந்த அளவுக்கு உங்களுக்கு கலர் கிடைக்காது. ஒரு 2 மணி நேரம் வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த அளவு சூப்பராக கலர் கிடைக்கும். நான் ஃபஸ்ட்டு பாலை மட்டும் சேர்க்குறேன். கூடவே உங்களுக்கு என்ன நட்ஸு விருப்பமோ அந்த நட்ஸை வந்து நீங்கள் சேர்த்துக்கலாம். உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய நட்ஸ் எதுவாக இருந்தாலும் சேர்த்துக்குங்க. இதை வந்து ஒரு அரை மணி நேரம் அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சிடலாங்க. ஒரு அரை மணி நேரத்துக்கு அப்புறம் சூப்பராக அந்த மாதிரி கெட்டியாக ரெடி ஆயிரும். இதை நம்ம அப்படியே வந்து ஒரு பவுலில் எடுத்துக்கலாம்.
இதுக்கு மேலே மிச்சம் இருந்த குங்குமப்பூன்னு சொல்லி அதில் சும்மா ஒரே ஒரு ட்ராப் மட்டும் பால் ஊற்றிருக்கேன். அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு இதுக்கு மேலே அப்படியே சேர்த்துக்கலாம். கூடவே மேலே கொஞ்சமாக நட்ஸ் வந்து சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சம் பிஸ்தா சேர்க்குறேன். அவ்வளோதாங்க, சூப்பரான நம்மளுடைய கேசர் ஸ்ரீகண்ட் ரெடி ஆயிடுச்சு. இப்போ prasadam எல்லாம் முடிஞ்சிச்சு. நம்ம கிருஷ்ணருக்கு வந்து டெக்கரேஷனுக்கு பண்ணிடலாம். நான் ஒரு பிளேட்டில் வந்து ஒரு மண் பிளேட்டில் தான் எடுத்திருக்கேன். அதில் செம்பருத்தியோட இலையை வந்து நான் சுற்றி இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணிக்கிறேங்க. சுற்றி அதுக்கப்புறம் எல்லோ கலர் பூ இருக்கும் இல்லையா, அந்த சாமந்தி பூ, அதை வந்து நம்ம ஃபுல்லாக போட்டுக்கலாம். நடுவில் கொஞ்சம் ரோஸ் போட்டுக்கலாம். ரொம்ப சிம்பிளான டிசைன் தாங்க, ஆனால் ரொம்ப அழகாக இருக்கும். நம்மளுடைய குட்டி கிருஷ்ணரை வந்து வச்சிடலாம். கூடவே கிருஷ்ணருக்கு ரொம்பவே பிடித்தமான துளசி. நான் வந்து டேபிளில் சின்னதாக ஒரு டெக்கரேட் பண்ணியிருக்கேன். அப்படியே ஒரு மரத்துலேருந்து ஃப்ளவர்ஸ்லாம் வர்ற மாதிரி. இப்போ நம்ம பண்ண muruku, ரவா லட்டு, சீடை, நம்ம பண்ண paniyaram, அவல், ஸ்ரீகண்ட், கூடவே கிருஷ்ணருக்கு ரொம்பமா பிடிச்ச வெண்ணெய் எடுத்து வச்சுருக்கேன். இது எல்லாத்துலேயுமே ஒரு துளசி இலை வந்து வச்சுருங்க. 2 துளசி இலை கிருஷ்ணருக்கு ரொம்பவே பிடிக்கும். அவ்வளோதாங்க, நம்மளுடைய கிருஷ்ண ஜெயந்திக்கு கிருஷ்ணருடைய சின்னதாக ஒரு அலங்காரமும் நம்மளுடைய பிரசாதமும் ரெடி ஆயிடுச்சு. எல்லோரும் சிறப்பாக கிருஷ்ண ஜெயந்தி கொண்டாட என்னுடைய வாழ்த்துக்கள்.